ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது எம்ஜிஆர் வந்து அரசியலில் ஜெயிச்சார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் வயசானவங்களுக்கு எம்ஜிஆர் காலத்தில் அவர் திரைப்படங்களை பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு படத்துலையும் என்ன செஞ்சார், அவர் சார்ந்திருந்த திமுகவை பிரச்சாரத்தின் மூலமாக என்ன செஞ்சார், தமிழகத்தில் தான் வளர்ந்ததோட கட்சியவும் வளர்த்தார். ஒவ்வொரு பாட்டுலேயும் திராவிடத்தை தூக்கி பிடிச்சார். அதனால தான் இவர் திரைப்படத்தில் நடித்ததுனால என்ன செஞ்சார், கருணாநிதியை முதலமைச்சராக கொண்டு வந்தார் அண்ணாதுரையோட ஆதரவோட. அது புரிஞ்சுக்காமல் கருணாநிதி என்ன செஞ்சார், இவருக்கு எதிராக தன்னுடைய மகனை மூக்கா முத்துவை கொண்டு வர நினச்சி மண்ணை கவுனார். அப்புறமா இவர் கணக்கு கேட்டாருன்னு சொல்லி இவரை கட்சி விட்டு தூக்குனார். ஆனால் அதுக்கெல்லாம் அவர் அசரலை. நம்மளால் தான் கட்சி வளர்ந்ததுங்கிறது அவருக்கு தெரியும். அதனால் என்ன செஞ்சார், ஆறே மாதத்தில் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்தார். திராவிட முன்னேற்ற கழகம்னு நீ வச்சேன்னா நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கிறேன், அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து இந்தியாவையே நான் கலக்கிறேன்னு நினச்சி என்ன செஞ்சார், ஆட்சியை பிடிச்சார். அதே வழியில் ஜெயலலிதாவும் என்ன பண்ணாங்க, அந்த அம்மாவும் மக்கள் மனதில் இடம் பிடிச்சாங்க. என்ன செஞ்சாங்க, ஆட்சியை பிடிச்சாங்க. தொடர்ந்து ரெண்டு தடவை ஆட்சியை கைப்பற்றினாங்க. ஆனால் இத்தனை வருஷம் அரசியலில் ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி பிடிச்சா அடுத்த அஞ்சு வருஷம் மண்ணை கவர்றது தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட நிலைப்பாடு. அது தெரியாமல் இப்போ ஸ்டாலின் வந்து மீண்டும் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அதாவது எதுக்காக சொல்ல வரேன்னா, நடிகர்கள் சாதிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியராஜ், டி ராஜேந்தர் அந்த மாதிரி நிறைய நடிகர்களும் என்ன செஞ்சாங்க, கட்சி ஆரம்பித்தாங்க. கட்சி ஆரம்பித்து என்ன பிரயோஜனம், அடுத்த ஒரு சில வருடங்கள்லேயே இருக்க இடம் தெரியாமல் போனாங்க. அவ்வளோ பெரிய நடிகர், இவருக்கு ஈக்குவலான, எம்ஜிஆருக்கு ஈக்குவலான நடிகர் யாருன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவரும் என்ன செஞ்சார், ஒரு கட்சி ஆரம்பித்தார். ஆரம்பித்து அவர் எலெக்ஷனில் நின்னாருன்னா அவர் எந்த மாவட்டத்தில் நிற்கிறாரோ அந்த மாவட்டமே என்னது மண்ணை கவிச்சு அவருடைய கட்சி. அந்த அளவுக்கு தான் மக்கள் வந்து தெரியும் யாருக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கணும், யாரை நம்ம தூக்கி வைக்கணுங்கிறது தெரியும். அவர் கட்சி ஆரம்பிக்கும்போது எம்ஜிஆர் கொள்கை போகிறோம் சொன்னாருன்னு சொன்னேன். அதுபோல் இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவர் வந்து ஏதாவது கொள்கையை திரைப்படங்களில் சொல்லியிருக்கிறாரா? கிடையாது. த சினிமாக்காரங்க அரசியலில் வரலாம், அது தப்பு சொல்ல முடியாது. ஆசை இருக்கிறது தாசில் தானே பண்ண, அதிர்ஷ்டம் இருக்குது கழுதமைக்கன்னு சொல்லி ஒரு சொல்லக்கூட உண்டு. அது மாதிரி இவருக்கு ஆசை இருக்குது என்னவோ உண்மைதான். ஆனால் அதிர்ஷ்டம் இருக்கா என்னங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தான் பார்க்கலாம். இவர் வந்து அநேகமாக அரசியலில் ஜொலிக்க மாட்டாருங்கிறது தான் பல அரசியல் விமர்சகர்களோட கருத்தாக இருக்குது. ஏன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு ஆஃபீஸை போட்டுக்கிட்டு அரசியல் பண்ணாருன்னா அப்புறம் என்ன அர்த்தங்கிறது நமக்கு புரியல. மெரினால ஏன் ஏர்போர்ட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதெல்லாம் நியாயமான கேள்வியா? மக்கள்கிட்ட வந்து நியாயமான விஷயங்களை பேசுனா அது வந்து டக்குன்னு மனசில் போய் ஒட்டிக்கிடணும். இப்போ அண்ணாமலை எடுத்துக்கோங்க, எவ்வளோ அற்புதமாக அரசியல் பண்ணார். வந்து தடாலடியாக மூணு வருஷத்துக்குள்ளே துண்டத்தை காணும் துணியை காணும்னு திமுகவும் அண்ணா திமுகவும் ஓட ஓட விரட்டினார். ஆனால் மேலிடம் வந்து அவருக்கு சரியான அங்கீகாரம் கொடுத்ததான்னா சத்தியமாக இல்லைங்கிறது தான் சொல்லணும். மறுபடியும் திராவிட கட்சிகளோட காலடியில் போய் பிஜேபி விழுந்துருச்சுங்கிறத நினைக்கும்போது கஷ்டமாக இருக்குது. சரி, இப்போ விஜய் விஷயத்துக்கு வருவோம். இவர் வந்து மண்ணை கவுவாரா இல்லை ஏதோ ஓரளவுக்கு ஓட்டு வாங்குவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் என்ன நடக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.